லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மெய்யாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2535வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 8ஆம் திருமொழியுடைய 10வது பாசுரம் 1084வது பெரிய திருமொழி பாசுரம். அனத்தியாயனம் காலம் போக தன் கடந்த 1084 நாட்களாக திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே இது கடைசி பாசுரம். பெரிய திருமொழி இன்றோடு நிறைவடைந்து நாளைக்கு முதல் 20 நாட்களுக்கு திருமங்கையாழ்வாருடைய திருக்குறுந்தாண்டகம் என்கிற பாசுரங்களை சேவிக்க இருக்கிறோம். இந்த 1084 நாட்கள் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இந்த பெரிய திருமொழியை சமர்ப்பிப்பதற்கு அருள்வாசி புரிந்த அத்தனை ஆச்சாரிய பெருமக்களுக்கும் அடியவர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை சொல்லி, ஒரு மிகப்பெரிய பாக்கியம் எனக்கு திருமங்கை ஆழ்வாருடைய அந்த பெரிய திருமொழிக்கான பதிவேற்றங்களை செய்ய முடிந்தது எண்ணி நாராயணனை துதித்து கோவிந்தா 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 என்று சொல்லி என்னுடைய நன்றியறிதலை சொல்லி இந்த கடைசி பாசுரமான பெரிய திருமொழி பாசுரத்தை அனுபவித்திருக்கிறோம். இன்றைக்கு முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல். நெஞ்சுக்கு இருட்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பருகி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுடியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா ஓங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா.
மாலை கனிவழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே, வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 1084வது பாசுரம். குன்றம் எடுத்து ஆனிரை காத்தவன் தன்னை, மன்றில் புகழ் மங்கை மண் கலிகன்றி சொல், ஒன்று நின்ற ஒன்பதும் வல்லவர் நம்மேல், என்றும் வினை ஆயின சாரகில்லாவே. வினை என்று சொல்லாமல் வினை ஆயின என்று சொல்லுவார். அதாவது சிங்குலர்ல இல்லாம ப்ளூரல்ல. என்னன்னா தீவினை மட்டும் வினை அல்ல, நல்வினையும் நம்முடைய பிறப்புக்கு காரணமாகும். எனவே நல்வினையோ தீவினையோ அது இரண்டுமே இல்லாமல் இருக்கிற நிலைதான் முக்தி பெற்ற நிலை. எனவே நம்முடைய எல்லா கர்மங்களும், அது நல்கர்மங்களாக இருந்தாலும் தீய கர்மங்களாக இருந்தாலும் எப்போதும் நம்மை அணுகி அது பயனளிக்காமல் இருக்கும். எப்படி நிறைந்த புகழுடைய அறிஞர்கள் சபையிலே பாராட்டப்படக்கூடிய இந்த கலி, இவன் ஏற்கனவே போர்க்கலையில் வல்லவனாயிருப்பதனாலே அதற்கு ஒரு பெருமை உண்டு இவனுக்கு. அது தவிர அறிஞர்கள் சபையிலும் அரசர்கள் சபையிலே மரியாதை இருப்பது போல, வீரர்கள் சபையிலே மரியாதை இருப்பது போல இவனுக்கு குறைவில்லாத மரியாதை அறிஞர்கள் சபையிலும் உண்டாம். அப்படிப்பட்ட கலியன் என்று அழைக்கக்கூடிய இந்த திருமங்கை ஆழ்வார் அருளிய இந்த 10 ஒன்று நின்ற ஒன்பதும் வல்லவர் தாம் என்றால் ஒன்றோடு ஒன்பது 10, 10 சொல்பவர்களுக்கு நல்வினை தீவினை இரண்டும் அழிந்து மோட்ச சாம்ராஜ்யம் என்கிற இன்ப சாம்ராஜ்யம் கிடைக்கும் என்று சொன்ன பாசுரம். குன்றம் எடுத்து ஆனரை காத்தவன் தன்னை யாரை பற்றி பாடியிருக்கிறான் என்றால், சிறிய குழந்தையாக இருக்கிற போதே இந்திரன் தன்னுடைய கோபத்தை யாதவர்கள் மீது காண்பிப்பதற்காக 7 நாள் தொடர்மழை விடுக்க ஊரே அடித்து கொண்டு போய்விடும், அனைவரும் மாண்டு விடுவார்கள் என்று இந்திரன் கணக்கு போட அந்த 7 நாட்களும் தன்னை சார்ந்தவர்களை புல் பூண்டு உட்பட வாய் பேச முடியாத ஆநிரைகள் உட்பட எல்லாவற்றையும் கோவர்தனகிரி என்கிற கிரியை தன்னுடைய சுண்டு விரலால் தூக்கி வைத்து காப்பாற்றியவன் பெருமையை. ஏற்கனவே புகழ் பெற்றிருக்கிற கலியன் போராளி என்று போராட்டத்திலே வல்லவனாக அரச குலத்திலே பிறந்த அரசனுக்கு தளபதியாக இருந்து புகழ் பெற்றதோடு மட்டும் அல்லாது அறிஞர்கள் சபையிலே வல்லவன் இவன் என்று பெயர் வாங்கிய திருமங்கை மன்னன் எழுதிய இந்த 10 பாசுரங்களை யாரெல்லாம் பாடுகிறார்களோ அவர்கள் கரும வினைகள் முற்றும் அழிந்து பெருமாளை அடைவார்கள் என்று சொன்ன பாசுரம். இந்த பாசுரத்திலே இரண்டாம் அடியிலே மன்றில் புகழ் புகழ் என்றுதான் பழைய பாடம் இருந்துதான். முதல்லலாம் என்ன பேசியிருப்பாங்கன்னா மன்றில் புகழ் புகழ், ஏன்னா மன்றம் என்றால் புகழ் புகழ் என்று இரண்டு வாய் நிலை வருவதற்கு காரணம், இவர் ஏற்கனவே போராளியாக, போராட்டக்காரராக, வில்லாளியாக, வீரனாக புகழ் பெற்றவர், அறிஞர்கள் சபையிலும் புகழ் பெற்றார் என்று இருந்திருக்கும். ஆனால் அது பிற்பாடு மன்றில் மலி புகழ் என்று புதிய பாடம்தான் இப்போது எல்லா இடத்திலும் இருக்கிறதா. ஆனால் இது சரியில்லை என்று பெரியோர்களுக்கு உடன்பாடு இல்லையாம். இதில் காரணம், இந்த திருமொழியானது நேரிசை முதலான பாசுரங்கள் ஒவ்வொரு அடியிலும் முதலடியிலே 13 இருந்தால் ரெண்டாவது அடியிலே 12 வரும். அப்படி ஒவ்வொரு எழுத்தை குறைச்சிக்கிட்டே வர பாசுரங்கள்ல இதுல 11 எழுத்து 13 எழுத்தும் அமைந்துள்ளதுனால இப்பாட்டில மலி என்பது அதிகப்படியான பாடம் என்று எளிதில் புலனாகும் என்று ஆச்சாரியர்கள் சொல்லுகிறார்கள். இப்படி மன்று பலர் கூடும் வெளியும் என்பதற்கு சிலரேனும் கூடும் என்றெல்லாம் அவர்கள் பாராட்டப்படுவது ஆழ்வாருடைய திருப்தி இல்லையா, எல்லாராலையும் புகழப்படுபவர். அது மட்டுமில்லாமல் ஐம்புலன்கள் வழியாக தன்னுடைய வாழ்க்கையை செலுத்தாமல் எம்பெருமானையே சரணடைந்து அவனுடைய அருளாலேயே பெற்றதனாலேயே தமது புகழை அவரே சொல்லுகிறார், நல்ல புகழ் பெற்றவர் என்று சொல்லி பெருமாள் அருளால் தனக்கு புகழ் என்று சொல்வதனால் இது தற்புகழ்ச்சி என்கிற குற்றத்தின் பால் வராது. ஒன்று நின்ற ஒன்பதோடு ஒன்று கூடு நின்ற என்றால் ஒன்பதும் ஒன்றும் என்று நின்பதும் ஒன்பதும் என்றும் இருக்கலாம். மங்கை மண் கலிகன் சொல் என்பது ஒன்று நிறை ஒன்பதும் அரசாட்சி செருக்குடையவராயிருந்து அச்செருக்கு அழித்து தமது குற்றங்குறைகள் மாத்திரமே அன்றி உலகத்தாருடைய கலிதோஷத்தையும் கடியுமாறு அருளி செய்த இந்த திருமொழிகளை நல்வினையும் பிறப்பிற்கு காரணமாக இருப்பதனால் அதுவும் அதனையும் உட்படுத்தி வினையாயின சார்கின்றார் என்கிறார். ஏற்கனவே சொன்ன மாதிரி வினையாயின என்பது புளூரல். நல்வினையும் தீவினையும் சேர்ந்தே கூட நல்வினையும் கூட பிறப்பிற்கு வழிவகுக்கும் என்பதால் அதுவும் சேர்ந்துதான் அழியும் என்று சொல்லி இறைவனுடைய புகழை பாடுகிறவனாய் இருப்பதனாலே தனக்கு அந்த புகழ் என்று சொல்லி, எனவே பிறப்பு என்பதை தவிர்க்க வேண்டும் என்றால் எம்பெருமான் பக்கத்தில் விண்ணப்பம் செய்தால்தான் நடக்கும் என்று அதற்காக இணங்கும்படி செய்த திருமொழியாதனால் இதனை ஓதி உணர்பவர்களுக்கு வினை என்பது இருக்காது என்று கூறுகிறார். எப்படி என்றால் விளக்கு முன் இருள் போல, காட்டு தீயின் முன் பஞ்சு திரள் போல இந்த திருமொழியை ஓதினாலே ஞானத்துக்கு முன் வினைகள் இருந்தவிடம் தெரியாதவாறு அழிந்து போகுமாம் என்பது கருத்து. திருவள்ளுவரும் சொல்வார், இருள் சேர் இருவினையான் சோர இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் பாட்டு என்று திருவள்ளுவருடைய திருக்குறள். இருவினை என்று சொன்னால் நல்வினையும் உண்டு, தீவினையும் உண்டு. இறைவனுடைய பாதத்தை வணங்கிதான் நம்முடைய இருவினைகளையும் போக்கிக் கொள்ள முடியும். எனவே இந்த பாசுரங்களை படிப்பதன் மூலம் இருவினைகள் நீங்கி பெருமாளருள் கிடைக்கப் பெறுவோம் என்று சொல்லி பெரிய திருமொழியை நிறைவு செய்கிறார் நம்முடைய திருமங்கை ஆழ்வார். இந்த 1084 நாட்கள் தடங்களின்றி இவற்றை அனுபவிக்கக்கூடிய ஒரு பெரும்பாகியத்தை எல்லாம் அந்த ஏழுமலையான் நமக்கு அருளியது.
கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய பாக்கியம்தான். இந்த பாக்கியத்தை நாம் உணர வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் நாக்கு தழும்பேற தழும்பேற அவன் நாமத்தை கோவிந்தா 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 என்று சொல்ல வேண்டும். நாளை திருக்குறுந்தாண்டகத்தை பார்க்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா என்று சொல்வதற்கு முன்னால் மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். குன்றம் எடுத்து ஆநிரை காத்தவன் தன்னை மண்ணில் புகழ் மங்கை மண்கலி கனி கன்றி சொல், மங்கை மண் கலிகன்றி சொல், ஒன்று நின்ற ஒன்பதும் வல்லவர் தம்மேல் என்றும் வினையாயின சாரகில்லாவே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாத்மனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் ஒரு திருத்தான் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.